ஏற்கனவே மாநாட்டில் அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட அரசாங்கம் அமைந்த தமிழகத்தில் அளவிற்கு புதிய தொழிற்சாலை நமதாக தெரியவில்லை கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டு நிலைப்பாரு

பெரிய விலங்குல்லாம் தேர்தல் அறிவிப்பை யாரோட கூட்டணி என்பது அனைத்து அதற்கு வலிமையான கூட்டணி அமல்பெற்று நாடாளுமன்ற சந்திப்போம் ஏழு எட்டு தேதியில் புதிய தொழிற்சாலைதான் சொல்றாங்க ஏற்கனவே அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் உலக முதலீட்டார் மாநாட்டை நடத்தி அதன் மூலமாக தொழில் முதலீட்டு ஈர்த்து புரிஞ்சு ஒப்பந்தம் இந்த எந்த பல நடந்துட்டு இருக்கு இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட அரசாங்கம் அமைந்த பிறகு தமிழகத்தில் அளவிற்கு தெரிய விஜயகாந்தோட மறைவு ஊர்வலத்துல அதிகப்படியான மக்கள் வெள்ளம் கடந்தது அது அனைத்தும் அவங்களுக்கான வாக்கு அவங்களோட பலம் அப்படின்னு கருத முடியுமா

நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் மக்களுக்கு முன்னெச்சரிக்கை மக்கள் கடுமையான பாதிக்கப்பட்டாங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க ஆராய் போனாங்க இது மூணாம் தேதி நாலாம் நடந்து ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத கனமழையால் வேகமாக துரிதமாக அகற்ற முடியாத ஒரு அவல நிலையம் தென் மாவட்டங்களிலும் உதாரணமாக எடுத்துக்கொண்டு தென் மாவட்டத்திலும் பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே பதினேழாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது இவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அங்க தென் மாவட்டத்துல தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி போற போன்ற மாவட்டங்களில் இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டு மாட்டாங்க பாதிக்கப்பட்டு மாட்டாங்க பாதிப்பு குறைஞ்சிருக்கு எப்பவுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கிடையாது ஒரு செயலற்ற அரசாங்கம் இதனால மக்கள் தான் பாதிப்புக்காங்க பல உயிர்கள் நாம் இருக்கின்றோம் தாமிரபணி ஆட்டுல கனமழை குளிச்சா வெள்ள வரும்னு தெரியும் அப்படி இருக்கின்ற பொழுது தாமரபரணி இரு இருபுற கரையில் தாழ்வான போயிருக்கின்ற மக்களை அங்கிருந்து அழைச்சிட்டு போய் பாதுகாப்பா நிவாரணமாக தங்க வச்சிருந்தா விலைமதிக்கு முடியாத உயிர்களை காப்பாற்று